தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஜர்த்து கேள்வி கேட்கறதெல்லாம் பல்காக தான் கேட்குறாரு. ஸதக்கத்துல் ஃபித்ர் நம்ம நம்ம பாஷையில் ஃபித்ரா அப்படின்னு பழக்கப்படுத்தியிருக்கோம். ஸதக்கத்துல் ஃபித்ர் எதற்காக கொடுக்கப்படுது அப்படின்னா, ரமலானுடைய அமல்களில் எவைகளெல்லாம் நிறைவான நல் அமல் அப்படிங்கிறத தேடி தேடி செஞ்சிருப்போம். ஆனால் நம்முடைய கவனக்குறைவால் சில தவறுகள் நடந்தேறி இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்ப அந்த கவனக்குறைவிலான குற்றங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படுவதற்கான ஒரு இடைநிலை காரணமாகத்தான் இந்த ஃபித்ரா என்ற கொடுக்கக்கூடிய வளமையை மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபர்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸகாத்தல் ஃபித்ரி துஹ்ரத்தன் லிஸ்ஸாயிமி மினல் லக்வி வர் ரஃபஸி வ துஅமத்தன் லில் மசாகீன். ஸதகத்துல் ஃபித்ர் ஆகிறது நோன்பாளியிடத்தில் ஏற்பட்ட தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் அதை பரிசுத்தப்படுத்துவதற்கானதாகவும், இரண்டாவது மிஸ்கீன்களுக்கான பெருநாளுடைய உணவின் தேவையை அவர்களும் வயிறார நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுக்கப்படுவதுதான் ஸதகத்துல் ஃபித்ர் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். இப்போ ஸதகத்துல் ஃபித்ர் யாரெல்லாம் கொடுக்கணும்? முஸ்லிமானவர்கள் தான் கொடுக்கிறோம். அதே போல இரண்டாவது நிபந்தனையாக சுதந்திரமானவர்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு அடிமைகளுக்கு உண்டான வேலை அல்ல. அடுத்து மூன்றாவதாக அவர் தன்னுடைய கரத்தில் ஜகாத் கொடுக்கிற அளவு காசு வச்சிருக்கணும்னு அர்த்தம் இல்லை. அவருடைய அன்றைய பெருநாளுடைய தேவை, அடுத்த ஒன்று ரெண்டு நாட்களுக்கு தன்னுக்கும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் செலவு செய்வதற்கான பொருளாதார சக்தி இருக்கின்றாலே அவர் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்காக வேண்டியும் ஒரு ஃபித்ராவை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை ஒரு கிலோ எழுநூறு கிராம், ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை அது அரிசியாகவே கொடுக்க வேண்டும், அது இரண்டு கிலோ நானூறு கிராம். இப்போ ஹனஃபி மதுஹபில் பணமாகவும் கொடுக்க மார்க்கம் அனுமதிக்குது. ஒவ்வொரு வருடமும் அந்த ஃபித்ரா எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு அந்த அரிசி விலை நிர்ணய கணக்கீட்டை வைத்து ஒரு தொகையை மஹல்லாக்கள் தோறும் ஜமாத்துல் உலமாவின் சார்பாக எல்லாம் அறிவிப்பு செய்யப்படும். ஆனால் கரெக்டாக அதை தான் கொடுக்கணும்னு அர்த்தம் இல்லை. ஒரு மதிப்பு ஒரு நூறுரூவா சொல்கிறாங்களா, ஒரு நபருக்கு நூற்றம்பது ரூபா கணக்கு வச்சு கொடுக்கலாம். இன்னைக்கு என்ன அதில் குறைஞ்சி போச்சு? நம்முடைய அமல்களை சீராக்கத்தானே. அதே போல நிறைய பேர் ஃபித்ரா அரிசி கொடுக்கும்போது என்ன தவறு செய்கிறோம்டா, கடையில் போய் சில கடைகளில் ஃபித்ராவுக்காக வேண்டிய விலமலிவான பழைய அரிசி, ஏன் நம்ம வீடுகளில் நல்ல பாஸ்மதி அரிசியை போட்டு பிரியாணி ஆக்கும் போது ஏழைகள் வீடுகள் மட்டும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? முடிந்தவரை நல்ல உணவுப் பொருளை, நல்ல அரிசியை, நல்ல தரமானதை. சில இடங்கள்ல இப்படியும் செய்யறாங்க, அரிசியோடு சேர்த்து, அரிசி தான் அவங்க மேல கடமையான ஃபித்ரா, அதோடு சேர்த்து பெருநாளுடைய நல்ல உணவு சமைப்பதற்கான நெய் போன்றவை இதை நம்ம மன விரும்பி கொடுக்கிறோம். எப்படி நம்முடைய வீடுகளில் பெருநாள் என்பது சந்தோஷத்தின் திருநாளா இருக்குதோ, அதே போல ஏழைகளின் மனம் நிறைய அவர்கள் சந்தோஷமாக கொண்டாடும் போது அவர்களை மகிழ்வித்ததால் நமக்கு எவ்வளவு நிறைவான நன்மை கிடைக்கும். அதனால ஃபித்ராவை நம் வீட்டில் அன்று பிறந்த குழந்தை உட்பட எல்லாருக்கும் கொடுக்கணும். பெருநாளுடைய காலை சுபஹுடைய நேரத்தில் பிறந்த குழந்தை உட்பட எல்லாருக்காக வேண்டியும் நாம் கொடுக்க வேண்டும். சரி, அது எப்போ நம்ம கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கிறது முஸ்தஹப்பு? நாம் பெருநாள் தொழுகைக்காக கிளம்புவதற்கு முன்னால் அந்த ஃபித்ராவை நாம் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். சரி, ரமலான் மாசத்திலேயே ஒருத்தர் கொடுத்துட்டாரு, அதனால் அவருடைய ஃபித்ரா கூடாதா அப்படின்னா தாராளமாக கூடும். ஆனால் ஏற்றமான நேரம் என்பது பெருநாளுடைய அந்த தினத்தின் காலையில் அல்லது அந்த முந்தின பெருநாளுடைய பிறை பார்க்கப்பட்டுருச்சு அந்த இரவனுடைய நேரத்தில், அப்பதான் அவங்க பெருநாளுடைய ஏற்பாட்டுக்காக இருப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த ஃபித்ராவுடைய அரிசியை அல்லது அதற்காக கொடுக்கக்கூடிய பணத்தை மன நிறைவோடு கொடுங்கள். பொதுவாகவே கொடுக்கும்போது நாம நமக்கு எதை நாம் கிடைக்க வேண்டும் என்று நாடுகிறோமோ அது பிறருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாட்டம் இருக்கணும். நாம மட்டும் நல்ல விஷயத்தை வச்சுட்டு பிறருக்கு கொடுப்பதற்கு தானே என்று தரம் தாழ்த்தி நாம் சிந்திக்கும் போது நன்றாக கவனத்தில் கொள்ளுங்கள், ஒரு தரப்பில் ஏழைகளுக்கு கொடுப்பவர்களாக நாம் இருக்கிறோம், ஏழைகள் பெறுபவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆயுள் முழுக்க அல்லாஹ் நமக்கு கொடுப்பவனாக இருக்கிறான், நாம் பெறுபவர்களாக பெறக்கூடிய பிச்சைக்காரர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நாம் பிச்சைக்காரர்கள். அப்ப நம்மிடத்தில் நாம் யாருக்கு கொடுக்கிறோமோ அவர்களுக்கு நாம் கணக்கில்லாமல் வாரி கொடுத்தால் நமக்கு தரக்கூடிய அல்லாஹ்வும் நமக்கு வாரி தருவான். நாம எப்படி நடக்கிறோமோ அப்படித்தானே. நாம் ஆடை ஒரு நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒரு ஏழை இருக்கிறாங்க, ஒரு ஆடை பெருநாளைக்கு எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம், தரமான ஆடையை எடுத்து கொடுங்க, நல்ல ஆடைகளை எடுத்து கொடுங்க. நம்ம வீட்டு குழந்தைக்கு என்ன எடுத்து கொடுப்போமோ, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பிள்ளைக்கு சாரி எடுத்து கொடுப்போமா? பக்கத்து வீட்டுல வயசுக்கு வந்த குழந்தை இருக்கு, புள்ள இருக்கு, மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுங்க, என்ன குறைஞ்சு போச்சு? அல்லாஹ்வை மகிழ்விக்கக்கூடிய காரியங்கள் இதெல்லாம். அதனால ஃபித்ராவினுடைய விஷயத்தில் மன நிறைவோடு கொடுங்கள். நம் வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபருடைய கணக்கீட்டிலும் கணக்கிட்டு கொடுங்கள். அல்லாஹு தஆலா
வயிற்றுல இருக்க பிள்ளைக்கு கொடுக்கணுமா?
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான். வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு கொடுக்கணுமா அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான். குழந்தை பிறந்துருச்சுன்னா கொடுத்துடணும்.
அதே போல அந்த நாள் சுபுகுக்கு முன்னாடி குடும்பத்தில் நம்முடைய செலவினத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னாலும் அவங்க கணக்குக்கு வரமாட்டாங்க. அப்ப அந்த சுபுடைய நேரத்தில் நம் குடும்பத்தில் யாரெல்லாம் ஜீவிதமாக ஹயாத்தோடு இருக்கிறாங்களோ அத்தனை பேருடைய கணக்கிலேயும் கொடுக்க வேண்டும். மார்க்கம் ஒரு குறைந்தபட்ச கணக்கீட்டை நமக்கு கற்றுத்தரும். அது குறைந்தபட்ச அளவீடு தான் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நிறைவோடு தாருங்கள். அல்லாஹு தாலா ஏழைகளின் மனதை மகிழ்விப்பதால் அல்லாஹ் நம் வாழ்க்கையை மகிழ்விக்க செய்த செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அடையும் ரமலானை அமல்களாலும் பிற ஈகை கொடுத்தலாலும் அல்லாஹு தாலா நிறைவான முறையில் ரமலானை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஒரு பெரும் பாக்கியம். ஆனால் அடையும் ரமலான் நம்மிடத்தில் நிறைய நன்மைகளை நம்மிடத்தில் தங்க வைக்கக்கூடியதாக ஆகி விட வேண்டும் என்பதில் கவனம் கொள்ளுங்கள். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிவுக்கு வருகிறேன். சஹாபாக்களும் அருமை இமாம் பெருமக்களும் நமக்கு போதித்து தருகிறார்கள். ஒவ்வொரு வருடத்தின் ரமலானை அடையும் போதும் அவர்கள் எண்ணம் கொள்வார்களாம், என் வாழ்க்கையின் இறுதியான ரமலான் இதுவாக இருக்குமோ என்ற எண்ணத்தில் தான் அமல்களை செய்ய துவங்குவார்கள். அதுபோன்று அமல்களை நிறைவாக செய்வதற்கும் இன்னும் அடுத்தடுத்த ரமலானை அடையப்பெறும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.